உள்ள வந்த போட்டியாளர்களுக்கு முதல் நாளே Eviction இருக்கு. இந்த 18 போட்டியாளர்கள்ல ஒரு நபர் இன்னைக்கு வெளியேற போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. டாஸ்க் வச்சுதான் இந்த போட்டியாளரை வந்து வெளியேற்ற இருக்காங்களாம். வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். bigg boss season 7 வரைக்கும் இருந்த எந்த விஷயமுமே வந்து சீசன் 8ல இல்ல. சொல்ல போனா இந்த சீசன் 8 ரொம்பவே புதுசா இருக்கு. அந்த வகையில கேர்ள்ஸ் வெர்சஸ் பாய்ஸ் அப்படின்னு சொல்லி ரொம்பவே புது விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எதிர்பார்க்காத விதமா 18 போட்டியாளர்கள்ல முதல் நாளே ஒரு போட்டியாளரை வெளியே அனுப்ப இருக்காங்களாம். டாஸ்க் படி முதல் நாளே ஒரு போட்டியாளர்களுக்கு, அதாவது 24 மணி நேரத்துல டாஸ்க் எல்லாம் கொடுத்து ஒரு போட்டியாளரை வெளியே அனுப்ப இருக்காங்களாம். இந்த போட்டி வந்து டாஸ்க் வச்சு பண்ணுவாங்களா, இல்ல இந்த 18 போட்டியாளர்கள்ல இவங்களே தேர்வு செய்து ஒரு நபரை வந்து வெளியே அனுப்புவாங்களா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா எதிர்பாராத ஒரு விஷயம், அந்த போட்டியாளர்களுக்கு இன்னொரு வாய்ப்பா வைல்ட் கார்டுல வந்து வாய்ப்பு கொடுக்க போறாங்க. ஸோ முதல் நாளே வெளியே போறது ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம். கண்டிப்பா ரொம்ப கனவுகளோட ஆசைகளோட வீட்டுக்குள்ள போயிருக்க போட்டியாளர்களுக்கு அது மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கும். எதிர்பாராததை எதிர்பாருங்கள்னு இந்த சீசன்ல ஆரம்பத்திலேயே மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சுட்டாங்க bigg boss வீட்லயும். அந்த முறை bigg boss வீடு இந்த முறை ரொம்பவே வந்து கடுமையான டாஸ்க், ரொம்பவே ஸ்ட்ரிக்டான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதாம். vijay sethupathi அவரும் அவருடைய ஸ்டைல்ல இந்த நிகழ்ச்சியை ரொம்பவே அழகா கொண்டு போயிட்டு இருக்காரு. அந்த வகையில போட்டியாளர்கள் கிட்ட கேள்வி கேட்கறது, அவங்கள ஊக்குவிக்கிறது, அவங்களோட தவறுகளை சுட்டி காட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை முதல் நாளே ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காரு. இதனாலேயே இவருக்கு நல்ல வரவேற்பு வந்து முதல் நாளே கிடைச்சிருச்சுன்னு சொல்லலாம். எல்லா இடங்கள்லயுமே vijay sethupathi வேற லெவல்ல ஹேண்டில் பண்றாரு நிகழ்ச்சி அப்படின்லாம் சொல்லி பயங்கரமா பாராட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் முதல் நாளே ஒரு போட்டியாளர் வெளியேற போறாங்க. அது யாருன்னு வந்து கண்டிப்பா வந்து இப்போதைக்கு நம்மளால கெஸ் பண்ண முடியல. ஸோ யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஆனா 18 போட்டியாளர்களுமே ரொம்ப பயங்கரமான போட்டியாளர்களா இருக்காங்க. ஸோ முதல் நாள் என்ன ட்விஸ்ட் இருக்கு அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.